துரோகி, விட்டுட்டு வந்துட்டல நீ. ஏய் சாரி ப சந்தியா, எனக்கு அந்த சீனியரை பார்த்தா பயமா இருந்தது, அதனால தான் நான் ஓடி வந்துட்டேன் மிரட்டினதும். போடி, என்கிட்ட பேசாத சொல்லிட்டேன். ஏய் ஏன்பா சின்ன விஷயத்துக்கெல்லாம் எதுக்கு நீ கோவப்படுற? இப்போ நான் அப்பவே சொன்னேன் அந்த பையன் வம்புக்கு போகாதேன்னு, நீ கேட்டியா சொல்லு? கேட்காம நீ தான் வம்புக்கு போன, வேற நான் என்ன பண்றது? சும்மா சமாளிக்காத என்ன, எல்லாரும் இப்படி கண்டுக்காம போனா அந்த பையன் இந்த மாதிரி தான் நடந்துப்பான். அவனை திருப்பி கேள்வி கேட்டாதான் அமைதியா இருப்பான். இருந்தாலும் உனக்கு ரொம்ப தைரியம்தான், எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு தைரியம் இல்லப்பா.
ஸ்டூடெண்ட்ஸ்.
ஐயோ சார்லாம் வந்துட்டாரே, மஞ்சு வேணும் காணுமே.
என்ன கிளாஸ் ரூம்ல ஆளுங்கெல்லாம் கம்மியா இருக்கு? இன்னும் பாதி பேர் கிளாஸ்க்கு வரலையா என்ன? இன்னைக்கு லேட்டா வரவங்களுக்குலாம் பனிஷ்மெண்ட்லாம் இருக்கு பாரு.
இப்ப சந்தியா, மஞ்சு இன்னைக்கு செத்தா அன்னைக்கு பூரா வெளியே தான் நிக்க போறான்னு நினைக்கேன். நீ என்கிட்ட பேசாதன்னு சொன்னேன். ஏய் கோவப்படாதப்ப சந்தியா, நான் தான் எத்தனை முறை உன்கிட்ட சாரி கேட்குறேன்.
டேய் கிளாஸ கவனிக்கடா, சார் வந்துட்டாரு.
இதுதான் அந்த வீடுக்கா. வீடு எல்லாம் கொஞ்சம் அழிஞ்சு போய் தான் கிடக்கும் பத்துக்க, ஆள் இல்லாமல் கிடக்கு பத்தியா, அதனால அப்படி இருக்கும். ஆள் புழக்கத்துக்கு ஆன அப்புறமா நல்லா ஆயிரும். ஆமா ஆமா, நானும் தான் இதுக்கு முன்னாடி இந்த இடத்த ஒருக்கா வந்து பார்த்துருக்கேனே. ஆ பார்த்துருக்கலாம், இதுக்கு முன்னாடி ஒருக்கா நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். என்ன உன்னையே உனக்கு ஞாபகம் இருக்காதோன்னு நினச்சேன். வாரமணி, வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம், வீடு எப்படி இருக்குது, கூரெல்லாம் தாங்குமா தாங்காதான்னு. வேற நம்ம வீட்டுக்குள்ளே வந்து தூங்கும்போது தலையில் விழுந்துருச்சுன்னு வை ஏதாவது, வேற அவ்வளோதான், போய் சேர வேண்டியது தான். அதான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு தானே நீ வருவ, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. வா பார்ப்போம் உள்ள போய். இங்கே முன்னாடி இருந்த பொம்பளை நல்லா கோழி வளர்க்குமா, கோழியை பாதுகாக்கன்னு தான் போய் அது செத்தையில ஏறி குதிச்சு விழுந்து கிடந்திருக்கு, பாம்பு ஏதோ கடிக்க வந்துச்சுன்னு. அட ரமணி, நீ வேற சும்மா இரு, என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்காத, வேற எனக்கு தங்க பயமா இருக்கும். அட என்னக்கா நீ சின்ன பிள்ளை கணக்கா பயந்துகிட்டு இருக்க? அது ஆண்டு அனுபவிச்சு போய் சேர்ந்த கிழவி தானே, ஏதோ வாழ வேண்டிய பிள்ளையா தூக்குப்பட்டு செத்து போச்சு, நீ பயப்படியதுக்கு? அது ஆண்டு அனுபவிச்சு போன கிழவி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பயப்படாத. என்னதான் இருந்தாலும் கடைசியில் இங்கே ஒரு வயசான பொம்பளை செத்து போயிருக்குன்னா கொஞ்சம் பயமாதாலாம் இருக்கு. சரி சரி, நீ அதை பற்றி யோசிக்காத, நான் இனிமேல் அந்த பேச்சை எடுக்க மாட்டேன். நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு மாட்டு கோமியத்தை தொளிச்சு விட்டுட்டோன்னு வையா, ஒன்றும் கிடையாது. சரி வாரமணி, உள்ளே போய் பார்க்கட்டும். எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது, வேற வழி இல்லைங்க தான் இருந்தாகணும்னு இருக்குது. சரி பார்த்துட்டு எதா இருந்தாலும் முடிவெடுப்போம். இன்னைக்கே வர போகிறோம். ஆமாம் ஆமாம், வா வா உள்ளே போவோம். ஐயோ என்னது ரமணி இப்படி பறந்து ஓடுது அவ்வளோ வீட்டுக்குள்ளே இருந்து? சப்பா, நான் கூட ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். ஒன்றும் இல்லைக்கா, வவ்வாலு தான், வவ்வாலு தான்க்கு, வேற ஒன்றும் இல்லை, நீ பயப்படாத. வீடு இவ்வளோ நாள் பூட்டியே கிடந்திருக்கு பத்தியா, யாரும் புழங்காத வீடுன்னா தான் இந்த வவ்வாலு வீட்டுக்குள்ளே வந்து தங்கிட்டு போகுது. நம்ம கதவை டக்குனு திறந்துக்கிட்டு வந்ததும் பயந்தடிச்சு அவ்வளோ ஓடுது. வேற ஒன்றும் இல்லைக்கா, சுத்தம் பண்ணிட்டா எல்லாம் சரியாயிரும். ம் வீடு மற்றபடி நல்லா இருக்கு பத்தியா. இங்கே வேறு கட்டில் கட்டிலாம் கிடக்கு. ஐயோ எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த வீட்டில் நான் ஒத்திலெல்லாம் தங்கிக்கிட மாட்டேன்ப்பா. என் மகன் வேலையிலேருந்து வரவே ராத்திரி ரொம்ப 10 மணிக்கு மேலே தான் வருவான், ரொம்ப நேராகும். அது வரைக்கும் நான் அந்த ஒத்தையில இந்த வீட்டில் இருக்கணும்னா என்ன நீ இருப்பேன்? பேசடிக்கு நம்ம வீட்லேயே அங்கேயே இருந்துக்கிடுவோம். சாதகக்காரன் இப்படி தான் சொல்லிட்டடப்பா என்னத்தையாவது. நம்ம ஒத்தையிலலாம் அந்த வீட்டில் இருந்துக்கிட முடியாதம்மா. எக்கங்க வா, இவ ஒருத்தி.
வாக்கா வந்து உட்காரு, நல்லா இருக்கு பாரு இந்த வீடு. என்ன எல்லாம் இருக்க சொன்னா நான் அழகா இருந்துக்கிடுவேம்மா. என்ன அழகா காற்று வருது ஜிலு ஜிலுன்னு. கதவை திறந்தா போதும் நல்லா காற்று வருது. இங்கே ஜன்னலை திறந்தா அதுக்கு மேலே காற்று வருது. ஃபேனு தேவையில்ல, வெளிச்சத்துக்கு லைட்டு கூட தேவையில்ல. ஃபுல்லாக அப்படியே வெளிச்சம் ஃபுல்லாக வீடு முழுக்க இருக்கு. ஆமாம் ஆமாம், ஃபேனு லைட்டெல்லாம் ஒன்றும் தேவையில்லதான். ஆமாக்கா, நான் கூட என்னமோ நினச்சிட்டேன். பரவாயில்ல, இந்த வீடு நல்லா தான் இருக்கு. வாக்கா வந்து உட்காரு. ஆ வாரேன் வாரேன். நான் கூட இன்னைக்கு சார் உன்னை உள்ளே விட மாட்டாருன்னு நினைச்சேன். எப்படி உன்னை உள்ளே விட்டாரு? எல்லாம் வழக்கம் போலதான். பஸ் லேட் ஆயிருச்சு சார், அதனால தான் நான் லேட்டுன்னு சொல்லி ஒரு கதையை சொல்லி உள்ளே வந்துட்டேன். அதானே பார்த்தேன், சார் இன்னைக்கு லேட்டாக வர்றவங்களுக்குலாம் பனிஷ்மெண்ட் தரதா தான் சொல்லிட்டு இருந்தாரு. நீ கடைசி நேரத்தில் தப்பிச்சிட்ட மோள. சார்கிட்ட பாட்டி செத்துட்டாருன்னு சொன்னா கூட சார் விட மாட்டாரு. ஆனால் அந்த பஸ் லேட்டுன்னு சொன்னால் அவர் புரிஞ்சுப்பாரு. ஏன்னா அவர் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போன காலத்துலலாம் அவர் பஸ்ஸில் தான் போவாராம். இந்த கதையை ஒரு நாள் சொல்லி சொன்னார். அதுல இருந்து அவர்கிட்ட நான் இந்த மாதிரி கதையை சொல்லி தான் நான் உள்ளே வரவே லேட்டாக வந்தா. ஓஹோ, அப்படி வேற இருக்க கதை. ஆமாப்பா காவியா, இந்த பஸ்ஸில் ரொம்ப சிரமமாக இருக்குது சார், கூட்டமாக இருக்குது சார், பஸ்ஸை விட்டுட்டேன் சார், இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று சொன்னோம் சரி போன்னிடுவார். சரி, அடுத்த முறை நான் இதை ஃபாலோ பண்ணுறேன். லேட்டாக வந்தேன்னா இந்த மாதிரி தான் நானும் உன்னை மாதிரி கதை விடுறேன். சரி இவ அதை விடுங்க. இவ ரெஸ்ட் ரூம் போகிறேன்னு சொல்லி கேட்டுட்டு கேன்டீனுக்கு போவோமா? அவ போர் அடிக்குது. எவ சந்தியா, நீ அப்படி சொல்றது? ஒரு நாளும் போர் அடிக்க கிளாஸை கட்டடிப்புன்னு சொல்லே மாட்டியே, என்ன திடீர்னு கேன்டீனுக்கு கட்டடிச்சிட்டு போவோங்க? ஏவ நான் என்ன உங்களை மாதிரியா கட்டடிச்சிட்டு காலேஜை விட்டு வெளியே போனங்க? கிளாஸ்ல போர் அடிக்குது, வேணா கேன்டீன் போவோமான்னு தானே கேட்டேன். அதான் அதுவே அதிசயமா இருக்க, நீ அப்படிலாம் சொல்ல மாட்டேன்றதா காவியா கேட்கா. சார் கிளாஸும் எடுக்கல, படிங்கன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு பேப்பர் கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம என்ன பண்றது, போர் அடிக்குது, படிக்கிறது தான் படிப்போமே எப்பயும். அதனால தான் சார்கிட்ட ரெஸ்ட் ரூம்னு கேட்டு அப்படியே வெளியே ஓடிடலாமான்னு பார்க்கேன். நீங்கள் வர்றீங்களா இல்லையா? இல்லைன்னா நான் மட்டும் கேட்டு போயிட்டு கேன்டீனில் போய் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வருவேன். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி தருவேன். இல்லை இல்லை, எனக்கு ஐஸ்கிரீம் மட்டும் இல்லை, சம்சாவும் வேணும், ரெண்டும் வேணும், வாங்கி தருவியா? ஆ வாசியில் ஏதாவது வாங்கி தரேன்னா பேன்னு வர்றேன் வாயை புலந்துக்கிட்டு. இன்னைக்கு என்னன்னு தெரியல, எல்லாம் அதிசயமாக நடந்தா அப்படிதான். சரி சரி, சந்தியா மைண்டு மாறதுக்குள்ள நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம். வாங்க சார்கிட்ட போய் ரெஸ்ட் ரூம் கேட்கலாம். இவ நான் முத கேட்டுட்டு போறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க. இல்லை இல்லை வேண்டாம், நீ லாஸ்டா வா. நீ படிக்க பிள்ளை, எப்போ கேட்டாலும் விட்டுருவாங்க. நாங்கள் தான் உனக்கெல்லாம் அப்புறம் போய் கேட்டேன்னா போகிறவங்களாம் வரட்டும் அதுக்கப்புறமா அனுப்புறேன்னு சொல்லிட்டு அனுப்ப மாட்டாரு. அதனால நாங்கள் முத போய் கேட்குறோம், எங்களை அனுப்புனதுக்கப்புறம் நீ வா. ஆமாம், காவியா சொல்கிறது சரிதான். சரி போய் தொலைங்க, நான் பின்னாடியே வாரேன். ஆ முத கேன்டீன் தானே? ஆமாம் ஆமாம், கேன்டீனுக்கு தான். ஆ சரி. டேய் அந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்காண்டா, செகண்ட் ஹாஃப் தான் சம்மந்தமே இல்லாமல் இருக்குன்னு சொன்னாங்க.
இல்ல எது எப்படியோ ரிவ்யூ சொல்றவன் 1000 சொல்லுவான். அதுக்காண்டிலாம் நம்ம போகாம இருக்க முடியுமா? நம்ம போயிட்டு வந்துருவோம். ஆமா, லஞ்சுக்கு அப்புறம் போய் கட் அடிச்சுட்டு போயிடலாமா? ஆ எனக்கு டபுள் ஓகே.
ம் போயிட்டாளுங்க, நம்மளும் பின்னாடியே போவோம்.
வேணா கேர்ள்ஸும் நம்ம கூட வராங்களான்னு கேட்டு பார்க்கலாமா? யாரு சந்தியா கேங்லையா? அங்க பாரு, அவ்வளவும் ஏற்கனவே கட்டடிச்சிட்டு எங்கேயோ போகுதுங்க சார்ட்டே சொல்லிட்டு. அம்மா எங்க போகுதுங்க அந்த பிள்ளைகள் எல்லாம்?
கேர்ள்ஸ்க்கு இருக்க ஒரே தாரக மந்திரம், sir shall I go to rest room sir go, அவ்வளோதான், கிளம்பி போயிட்டே இருப்பாங்க.
டேய் ஆதி, எப்படி எப்படி கரெக்டா சொல்ற? இதெல்லாம் காலங்காலமா நடக்கிறது தானே, சும்மா இரு நீ வேற. இல்ல அப்ப நம்மளும் ரெஸ்ட் ரூம் கேட்டு போகுமா? ஏது பொம்பளை பிள்ளைகள் பின்னாடியா? டேய் வாயில ஏதாவது வந்துட போகுது, திட்டிட போறேன். இல்லடா இப்ப சார் கிட்ட கேட்டேன்னு வை, சார் இதைத்தான் சொல்லுவாருன்னு சொல்ல வந்தேன்.
நம்மளாம் ரெஸ்ட் ரூம் கேட்டால் சார் விட மாட்டாரு. ஏமாத்திட்டு இன்னும் கேண்டீன் போகணும், இல்லை வேற எங்கேயாவது போய் வம்பு இழுத்துட்டு இருப்பானுன்னு சொல்லிட்டு. கேர்ள்ஸ் கேட்டால் மட்டும்தான் எங்கனாலும் அனுப்புவாங்க.
அது சரிதான் மாப்பிள்ள. டேய் இப்ப ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு நம்மளும் வெளியே போவோம்டா, வெறுப்பா இருக்கு. டேய் அமைதியாயிரு, இருக்க இடம் தெரியாம இப்போதைக்கு இருந்தாதான் லஞ்ச் பெல்லுக்கு அப்புறமா நம்ம வெளியே போக முடியும். தியேட்டருக்கு போகணுமா இல்லையா இன்னைக்கு? ஐயோ ஆமா போகணும். அப்பனா அமைதியாயிரு, மதியத்துக்கு மேல நம்ம படத்துக்கு போறோம், அவ்வளோதான்.
என்னடா ஒரே ரொமான்ஸ் அப்போ?
டேய் மாப்பிள்ள அப்படிலாம் இல்லடா, அந்த புள்ள தொட்ட கைய எனக்கு கழுவ மனசே இல்லை, அதான் அப்படியே வச்சிருக்கேன் இந்த கைய.
ஷோ அப்பா தாங்க முடியலடா. இதுக்கு தான் இந்த லவ் பண்றவங்க சகவாசம் எல்லாம் வச்சுக்கப்படாதுங்கிறது. அது எப்படிடா பார்த்த உடனே உங்களுக்கு எல்லாம் லவ் வருது?
அதெல்லாம் அப்படிதான் மாப்பிள்ள. உனக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு லவ் செட் ஆகும்னு பார்த்தா உனக்கு எதுவும் செட் ஆக மாட்டேங்குது. வர்ற பிள்ளைகளெல்லாம் உன்னைய பார்த்து பயந்து ஓடுது. என்ன பண்ண?
பயப்படணும், பயப்பட்டாதான் கெத்து. பயப்படாம இருந்தேன்னா நமக்கு என்ன மரியாதை இருக்கு?
அதான் காலையில உன்னைய பார்த்து பயப்படாம ஒன்று தில்லா பேசிச்சே.
டேய் அதை ஏன்டா கிஷோர் இப்ப ஞாபகப்படுத்துற?
இல்ல நீ வேற கெத்து கெத்துனியா, அதான் காலையில தானே உன்னை அசிங்கப்படுத்திச்சு உன்னைய, அதான் ஞாபகப்படுத்தினேன்.
அந்த புள்ள மட்டும் இப்ப என் கையில கிடைச்சிச்சின்னு வையன், அவ்வளவுதான்.
அப்படியா?
ஆ கையில கிடைச்சுன்னா இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
சும்மா காமெடி பண்ணாத.
நான் வாலண்டரியா ஒன்னும் பொம்பளை பசங்க கிட்ட சண்டைக்கு வம்புக்குலாம் போக மாட்டேன். ஆனா அந்த புள்ள அதுவே வாலண்டரியா வந்து என்கிட்ட வம்புக்கு வந்துச்சு. அதனாலதான் நான் அதுகிட்ட பகச்சுக்கிட்டேன். அதனால மறுபடியும் அது என்கிட்ட அதே மாதிரி ஏதாவது திமிரு வேலை பண்ணிச்சுன்னு வை, அதுக்கு மூஞ்ச உடச்சு விட்டுருவேன் கன்ஃபார்ம்.
அந்தா வருது பேர் அந்த பிள்ளை கேன்டீன்ல இருந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு. அது கிளாஸை கட்டடிச்சிட்டு கேன்டீன் வந்திருக்குது பேரு.
மஞ்சுவை பாத்தியா? சம்சா போட கொஞ்சம் லேட் ஆகும், வெயிட் பண்ணுங்கன்னா தான் அங்கே நின்னே ஐஸ்கிரீமாக தின்னுகிட்டு இருக்கு. எப்போ போட்டு தருவியே, நான் சூடாக வாங்கிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு. உன்னை மாதிரி தான் அதுவும் தீனி பண்டாரம் வேற இப்படிதான் இருக்கும். சரி வா, அவ சுட சுட சம்சா வாங்கிட்டு வருவா, நம்ம அதுக்குள்ள ஐஸ்கிரீமை நல்லா சாப்பிடலாம். ம் ஆமாம், அதுவும் சரிதான். வா வந்து உட்காரு.
டேய் இது நீ நல்லா படிக்க புள்ளன்னு சொன்ன கட்டடிச்சிட்டு இங்க கேன்டீனுக்கு வந்து நிக்குது நம்மளே மாதிரி.
நல்லா படிக்க பிள்ளைகளு கேன்டீனுக்கு வரக்கூடாதுன்னு இருக்கா என்ன கட்டடிச்சிட்டு?
எத்தனை நாள் நம்ம இந்த கேன்டீன் வந்து கட்டடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம். என்னைக்காவது இந்த பிள்ளைய நம்ம இங்க பாத்துருக்கோமா? பார்த்ததே இல்ல. இன்னைக்குதான் வந்து நிக்குது. அதான் கேக்குறேன்.
நீ அதை அந்த பிள்ளைகிட்டே போய் கேளு.
இரு கேக்குறேன். கேட்க மாட்டேன்னு நினைச்சியோ? இரு வாரேன், போய் கேட்டுட்டு வரேன் இரு.
அட என்ன இவன் மறுபடியும் அந்த பிள்ளைகிட்ட வம்பு இழுக்க போறானா?
ஏய், ஐஸ்கிரீம் சூப்பரா இருக்குடி. சாக்லேட் ஃப்ளேவர் வேற லெவல். அதை விட பட்டர் ஸ்காட்ச் தான் நல்லா இருக்கும். எனக்கு இதான் பிடிக்கும்.
என்ன மேடம், எங்களுக்குலாம் ஐஸ்கிரீம் இல்லையா?
ம், உனக்கு வேணும்னா கடையில் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடு.
அப்படிங்களா மேடம்? எஸ்கியூஸ் மீ, நீங்க போய் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரிண்ணா, ஒரு 2 நிமிஷம் பொறுங்க, இந்த வாங்கிட்டு ஓடியாரேன்.
ஆ குட் கேர்ள், போயிட்டு ஓடியா. உன் ஃப்ரெண்டுக்கு தெரியுது பெரியவங்களுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு, உனக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
ம்.
அட எங்க போற? இரு, இப்பதானே பேச வந்தேன்.
காலை விடுங்க. காலை எதுக்கு பிடிச்சிருக்கீங்க?
நீ கோவப்படாம ஒரு 5 நிமிஷம் பேசு, காலை விடுறேன். நீ பாட்டுக்கு நான் வந்ததை இப்படி எந்திரிச்சு மதிக்காம போனா எனக்கு என்ன மரியாதை இருக்கு?
சரி, நான் எந்திரிக்கல. தயவு செய்து என் காலை விடுங்க, வலிக்குது.
ம், விட முடியாது, கொஞ்ச நேரம் இரு. ஏன் பேபி ஐஸ்கிரீம் தானே சாப்பிட்டுட்டு இருக்க கூலா, ஏன் இவ்ளோ சூடா இருக்க?
வாயை மூடுங்க. இந்த மாதிரி தேவையில்லாம பேசுனீங்கன்னா அவ்வளோதான். முத இப்போ என் காலை விட போறீங்களா இல்லையா? கால் வலிக்குதுன்னு சொல்றேன்ல.
அப்போ சீனியருக்கு நீ மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? நீ மரியாதையா நடந்துக்கிட்டா நானும் உன்கிட்ட மரியாதையா நடந்திருப்பேன். நீ ஏன் காலையில என் மேல அவ்வளவு கோவமா பேசின என்கிட்ட? இப்பவும் பாரு, என் மேல நீ கோவமா தான் இருக்க. அதனாலதான் நான் உன் காலை விடாம இருக்கேன். இப்ப கூட ஒன்னும் பிரச்சனை இல்ல, மரியாதையா அன்பா காலை விடுங்க சீனியர் அப்படின்னு சொல்லி விட்டுடுறேன்.
ம், உனக்கெல்லாம் மரியாதை ஒரு கேடாக்கும். முதல்ல காலை விடு.
கிளாஸை கட்டடிச்சுட்டு கூலா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்க, சீனியருக்கு மரியாதை கூட கொடுக்காம பேசிட்டு இருக்க. ரொம்ப திமிரு தாண்டி உனக்கு.
ஆ, எதுக்கு அதுக்கு காலை எப்படி நெருக்குறீங்க? காலை வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல.
அப்படி தாண்டி பண்ணுவேன். சீனியர் காலை விடுங்கன்னு மரியாதையா சொல்லு.
இங்க பாருங்க, வாடி போடின்னா அவ்வளோதான் பார்த்துக்கிடுங்க. என்கிட்ட இந்த வாடி போடின்னு பேசுகிற வேலைலாம் வச்சுக்கிடாதீங்க அம்மா.
ஓஹோ, அப்ப யாருக்கிட்ட வச்சுக்கலாம்?
இங்க பாருங்க சீனியர், நான் பாட்டுக்கு தானே என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். எதுக்கு நீங்க தேவையில்லாம என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓஹோ, அப்ப நீங்க மட்டும் காலையில தேவையில்லாம என்கிட்ட வம்புக்கு வரலாமோ? நான் பாட்டுக்கு அவனை தானே ராகிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அந்த பையனை. நீ எதுக்கு தேவையில்லாம வந்து என்கிட்ட வம்பு பண்ணுன காலையில?
ப்ளீஸ், தயவு செய்து காலை வலிக்குது, விடுங்க.
எனக்கும் உன்னைய பார்க்க பாவமா தான் இருக்கு. சரி இரு, விடுறேன்.